ஆண்டுகள் தமிழகத்தில் திராவிட இயக்கம் தான் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய இன்றைக்கி பாரதிய ஜனதாவுடைய தலைவர் என்ன சொல்கிறாரு? திராவிட இயக்க ஆட்சியில் தான் ஒட்டுமொத்த 70 ஆண்டுகளும் பின்னோக்கி சென்று விட்டது தமிழ்நாடு. எனவே வளர்ச்சி பாதையில் வர வேண்டுமானால் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களியுங்கன்னு சொல்கிறார். நான் கேட்குறேன், பாரதிய ஜனதா ஆட்சி செய்கிற எத்தனை மாநிலங்களில் இன்றைக்கி முன்னோடி மாநிலமாக இருக்குது? பொருளாதாரத்தில் தமிழ்நாடு வந்து இங்கே இரண்டாவது இடத்துல இருக்கும். இயற்கை கட்டமைப்பு வசதி இருந்தனால தான் மகாராஷ்டிரா முதல் இடத்துல இருக்குது. இரண்டாவது, இன்றைக்கி நம்ம அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எல்லா வசதியும் அனைத்து வசதியும் செஞ்சு கொடுத்ததுனால, ஆனால் எடப்பாடி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்ததன் காரணம் அடிப்படையில் தான் பொருளாதாரத்தில் இந்தியாவிலே மிக சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு சிறந்த இடத்துல இருக்குது, இரண்டாவது இடத்துல இருக்குது. இன்றைக்கி திமுக ஆட்சி காலத்தில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசம் 14வது இடத்துலேருந்து இன்றைக்கி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஆக கட்டமைப்பு வசதிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 31 ஆண்டுகள் மிக சிறப்பாக இருக்குது. எங்கள் அம்மாவை பற்றி இன்றைக்கி நம்ம பாரத பிரதமர் பாராட்டியிருக்கார். உண்மையிலே நன்றி, ரொம்ப சந்தோஷம்தான். எங்கள் தலைவரை பற்றியும் நம்முடைய பாரத பிரதமர் வாழ்த்தியிருக்கிறார். இதெல்லாம் எதற்காக எப்போ வாழ்த்துறாரு, எப்போ வாழ்த்திருக்கணும்? தேர்தல் நேரத்தில் வாழ்த்துறாரு. தேர்தல் இன்னைக்கு என்னைக்கு அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியல. தேர்தலுக்காக பாரதிய ஜனதாவுடைய நம்ம பாரத பிரதமர் அறிவிக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவுடைய ஆட்சியை, புரட்சித் தலைவருடைய ஆட்சியை புகழ்ந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார், மிக சிறந்த பொருளாதாரத்தை கொடுத்தார்னு சொல்லி இதே பாரத பிரதமர் மோடிஜி வாழ்த்தினார். ரெண்டாவது, கொரோனா ஏற்பட்ட உலக சுகாதார மையமே தமிழ்நாட்டுடைய நடவடிக்கையை பார்த்து இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் எடுத்த நடவடிக்கையை பாராட்டியது. பாராட்டிய சூழ்நிலையில் அன்றைக்கு பாரத பிரதமர் என்ன சொன்னார்? எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன சொன்னார்? தமிழ்நாடு ரோடு மாடலாக இருக்குது, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை போல எல்லா முதலமைச்சரும் செயல்படணும்னு சொன்னார். ஏன் எடப்பாடியாரை சொல்லலை? ஏன் சொல்லலைன்றதான் எங்களுக்கு வருத்தம். ஆக தேர்தல் கணக்கில் கொண்டு பாரத பிரதமர் பேசியிருக்கார். இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிற வேண்டியதில்லை.
வந்து ஒரு திருப்புனை இருக்கும் அப்படின்னு சொல்லி மோடி சொல்லியிருக்கிறார். அது எந்த மாதிரியான இதா இருக்கும்?
இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதியிலும் வெற்றி பெற்றோம். அது ஒரு பெரிய ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு எதிர்கட்சி 40 தொகுதியிலும் ஜெயிச்சிருச்சுன்ற ஒரு திருப்புமுனை ஏற்படும்னு மோடிஜி மறைமுகமாக சொல்லியிருக்காரு. சரி,
அதிமுக சேர்ந்தவங்க எல்லாம் பாஜக வரப்போறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றதும், 39 தொகுதியில நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு திமுகவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதிமுக புறப்பட்டு
தேர்தல் நேரத்தில் எல்லாரும் தான் தம்பி சொல்லுவாங்க. இதே அண்ணாமலை என்ன சொன்னார்? அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். அண்ணாமலைனால தான் முத முதல்ல நம்ம அதிமுகவும் பிஜேபியும் இருந்த உறவு தடுக்கப்பட்டதென்றால், பிரிவுக்கு முக்கிய முதல் காரணம் என்றால் பிள்ளையார் சொல்லி போட்டது அண்ணாமலை தான். அம்மாவை பற்றி அவர் இழிவாக பேசுகிறார். என்ன சொல்கிறாரு?
அது தேவையில்லை, அந்த சப்ஜெக்டே பேச வேண்டியதில்லை. அவர் என்ன சொல்கிறாரு? என் மனைவி, அவருடைய மனைவிங்க, அவர் மனைவி அம்மாவை காட்டிலும் 100 மடங்கு பெரியவங்களாம், ஆற்றலில் சிறந்தவங்களாம். அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்க பெத்த அம்மா, அண்ணாமலையை பெத்த அம்மா 1000 மடங்கு சிறந்தவங்கன்னு இதே அண்ணாமலை திருவாய் மலர்ந்தார். திராவிட இயக்கம் 70 ஆண்டு காலம் அந்த பின்னோக்கி செஞ்சு போயிடுச்சு. இந்த ஆட்சியில் தமிழ்நாடு பின்னோக்கி போயிடுச்சு, இதை மாற்றணும்னு அதே அண்ணாமலை சொன்னார். நேற்று அவருடைய தலைவர் பாரத பிரதமர் மோடிஜியே வந்து அம்மாவுடைய ஆட்சி சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு, தலைவருடைய ஆட்சி சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு, மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடியார் ஏற்கனவே கூப்பிட்டு பாராட்டிட்டார். ஏற்கனவே எல்லாத்தையும் எல்லா முதலமைச்சருக்கும் பாராட்டினார். இதே போதும் அதிமுக எப்படிப்பட்ட ஆட்சி செய்திருக்கிறது என்பதற்கு நம்ம மோடிஜியே ஒரு சான்றாக நான் சொல்லிடுறேன். அண்ணாமலை இதெல்லாம் கேட்டுக்கிட்டாச்சு, இனிமேல் திருந்துவாரான்னு பார்ப்போம். தம்பி அண்ணாமலை இனிவாச்சும் திருந்துவார். மறைந்த தலைவர்களை இழிவாக பேசக்கூடாது. அண்ணாவை பற்றி இழிவாக பேசுகிறார், தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுகிறார். இந்த மாதிரி பேச்செல்லாம் இவர் வயசுக்கு தகுதி அல்ல, இவர் அரசியலில் அந்த அளவுக்கு பக்குவப்படலை என்பதை புரிந்து கொள்ளணும். இதே அகில இந்திய பாரதிய ஜனதா அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களை என்றைக்கும் பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.